ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number thirteen one three shloka number one four fourteen சதுர்தச ஸ்லோகா. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். சர்வேந்திரிய குணா பாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வ பிருச்சைவ நிர்குணம் குண போக்திரு போக்திருச்ச. சர்வேந்திரிய சர்வ பிளஸ் இந்திரிய குணாபாசம் குண பிளஸ் ஆபாசம் சர்வ பிருச்சைவ சர்வ பிளஸ் பிருத் பிளஸ் ச பிளஸ் ஏவ. அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பங்களை பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. சர்வ எல்லா, இந்திரிய புலன்களையும், குண ஆபாசம் இயக்கச் செய்கிறார். ஒரு கன்ஜங்ஷன். ஆனால் இந்திரிய எந்த புலன்களும் விவர்ஜித்தம் இல்லாதவர், அசக்தம் பற்று அற்றவர். ஒரு கன்ஜங்ஷன். ஆனால் சர்வ அனைத்தையும், பிருத் தாங்குபவர், நிர்குணம் ச ஏவ குணமே இல்லாதவர். ஒரு கன்ஜங்ஷன். ஆனால் சர்வ எல்லா, குண ச குணங்களையும், போக்திரு அனுபவிப்பவர். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அவர் எல்லா புலன்களையும் இயக்கச் செய்கிறார், ஆனால் எந்த புலன்களும் இல்லாதவர். பற்றற்றவர், ஆனால் அனைத்தையும் தாங்குபவர். குணமே இல்லாதவர், ஆனால் எல்லா குணங்களையும் அனுபவிப்பவர். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதங்கள்.